ஏன் இந்த மாதிரி டேஸ்டியாக ஒரு சிக்கன் குழம்பு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கடைக்கெல்லாம் போகணுங்கிற தேவையில்லைங்க. ஈஸியாக வீட்லேயே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இட்லி தோசை இல்லாமல் பரோட்டா நான்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது ஆல் இன் ஒன். இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த குழம்பு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அருமையான ஒரு சிக்கன் குழம்புங்க. டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு மசாலா வறுக்கணும். அதெல்லாம் என்னென்ன மசாலான்னு பார்க்கலாங்க. இந்த இட்லிக்கும் இந்த குழம்புக்கும் ரொம்பவுமே டாப் லான்ச்சாக இருக்கும். இப்போ இதுக்காக ஒரு மசாலா வறுக்கிறதுக்காக நான் வந்து காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேங்க. இதில் மல்லி, சீரகம், பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, அன்னாசி பூ எடுத்துருக்கிறேங்க. மல்லி மூக்கு எடுத்துருக்கிறேன். இவ்வளோதாங்க. மல்லி மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மற்றது எல்லாமே கால் டீஸ்பூன். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, காஞ்ச மிளகா ஒரு மூணு சேர்த்துருக்குறேங்க. அவ்வளோதான். ஒரு சின்ன சைஸில் கல்பாசி எடுத்திருக்கேன். அன்னாசி பூ பாதி எடுத்துருக்குறேங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது அரை கிலோ கோழி, அதுக்கு உண்டான மசாலா தான். அவ்வளோதான், வறுத்து முடிச்சாச்சு. இதை ட்ரையாக வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. மிக்சி ஜார்லனா கையில் வந்து அந்த சின்ன உரல் இருந்தால் கூட அதில் தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் மிக்சி ஜாரில் பாருங்கள் எப்படி போட்டு அரைச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு. இது மிளகு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த குழம்பே வந்து பிளாக்காக வரும். அதனால் மிளகு அதெல்லாம் போட்டு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சிக்கனை குக்கரில் வந்து சேர்த்துறேங்க. ஃபஸ்ட்டு கல்பாசி, அடுத்தது பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டும் போட்டிருக்கிறேன். ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. எப்பயுமே சிக்கன் குழம்புக்கு தக்காளி கம்மியாக சேர்க்கணுங்க. இப்போ அந்த ஃபஸ்ட்டு அந்த அரைச்ச அந்த பவு அதாவது இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு அரைச்ச விழுதை வந்து சேர்த்திக்கிறேங்க. அடுத்தது அந்த பவுட்ரு மசாலா தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து சாட்டை பண்ணிக்கலாங்க. ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு வாசம், அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வரணும். அந்த ஸ்மெல்லே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மிளகு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்க. இப்போ இதை வந்து சிக்கன் நான் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப இதை வந்து நான் மாற்றி கடாயில் தான் வேக வைக்க போகிறேன். அதாவது இரும்பு கடாயில் நம்ம வேக வைக்கிறப்ப அந்த கலரே, குழம்பு கலரே வந்து நல்லா பிளாக்காக வருங்க. இப்போ சிக்கன் நாட்டுக்கோழி சேர்த்திருக்கிறேங்க. இதே மட்டனில் செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நான் அரைச்ச அந்த பவுடரை வந்து சேர்த்திக்கிறேங்க. அந்த மிக்சியில் கொஞ்சம் ஒட்டி இருந்ததால கொஞ்சம் தண்ணி விட்டு அது கலந்துருக்கிறேன். அவ்வளோதான். நீங்கள் பவுட்ரு ஃபார்மில் அப்படியே போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கறி மசாலா ஆட் பண்ணுறேங்க.
கறி மசால் இது வீட்டு கறி மசால் தான் ஆட் பண்ணுறேன். குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின கறி மசாலா இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. இதை இது வந்து குழம்பு மிளகாத்தூள்லாம் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் சேர்த்துனா தான் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் மிக்சி கழுவுன தண்ணியை விட்டுக்கிறேங்க. அதாவது அந்த வெங்காய பேஸ்ட்டெல்லாம் அரைச்சலைங்களா, அதை அந்த மிக்சி கழுவி தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை குக்கரை வந்து மூடி போட்டு ரெண்டே ரெண்டு விசில், ஏன்னா நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் வந்து நம்ம வ கடாயில் போட்டால் வேகாது, அதனால் அதை வேகிட்டு அதுக்குள்ளே தேங்காய் பொட்டுக்கடலை ரெண்டும் தனியாக எடுத்து வச்சு இப்போ அரைச்சிக்கிறேங்க. இப்போ அதை அரைச்சி முடிச்சிட்டேன். தேங்காயும் பொட்டுக்கடலையும் மட்டும்தான். இப்போ நம்ம சிக்கன் வந்து வெந்துருச்சு. ஒரு சைடு இட்லி ஊற்றி வச்சுட்டேங்க. இப்போ சிக்கன் பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்சி கழுவி தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா கொதிக்கணுங்க. திரும்ப நான் கடாயில் மாற்றி அதை அப்படியே நல்லா கொதிக்க விட்டுறணும். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த குழம்பு வந்து கொதிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கூடிக்கிட்டே போகுங்க. விறகடுப்பாக இருந்தால் இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் நல்லா கலந்துட்டேன். இது அப்படியே கருப்பு கடாய், அதாவது இரும்பு கடாய் இருந்தால் மாற்றிக்கலாம். இப்போ நான் இரும்பு கடாயில் மாற்றிட்டேன். இது நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சா இந்த மாதிரி தான் உங்களுக்கு கலர் வரும். இதில் கேமராவில் காமிக்கிற கூட நேரில் இன்னுமே நல்லா பிளாக்காக இருக்குங்க. டேஸ்ட்டு ஒரிஜினல் அப்படியே கடைச்சால்னா மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நல்லா கிறிஸ்பியான நெய் ரோஸ்ட்டோட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நான் விட்ட ஆயில் ஃபுல்லாக பிரித்து வந்துருச்சு. அருமையான இன்றைக்கி சிக்கன் குழம்பு என்னுடைய ஸ்டைலில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.